Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 9-4-2025 புதன்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்கும் நாள். வெற்றி கிடைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற வேண்டியதை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக இன்று தேவை. எதுவுமே நல்லது கிடைக்க சற்று கால தாமதம் ஆகலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வேலையை செய்து அது நல்ல வேலை என்று நல்லவர்களால் பாராட்டப்பட்டு நீங்கள் சந்தோஷப்படும் புகழ் நிறைந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரும்பியது கிடைக்கும் நாள். உங்களது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு வந்து சேர வேண்டியது, உங்களுக்கு உரித்தானது உரிய நேரத்தில் வராது இன்று. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நன்மையை தரும், வெற்றியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற முயற்சிகள் செய்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் தீவிரமாக உங்களை நிர்பந்திக்கும். சற்று யோசித்து எந்த முயற்சியும் செய்யுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயரை எடுப்பீர்கள். திருப்தியான நாள். உங்கள் பேச்சின் மூலம் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேச வேண்டிய நேரத்தில் பேசிவிட வேண்டும். இதில் கவனம் வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உயர்வு நிச்சயம். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். இந்த நாள் ஒரு படி உயரும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு உண்டு. உங்கள் மீது சுமத்தப்படும் பளு சற்று அதிகமாக இன்று இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் சற்று கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியிலிருந்து நல்ல செய்திகள் வரும் மற்றும் சுப செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பணம் வந்து சேரும். பொருள் சேர்க்கை திருப்திகரமாக இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு இன்று நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் சற்று குறைவாகத்தான் வருகிறது. பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயங்களில் நல்ல நிலை காணப்படுகிறது. நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு திருப்தியை கொடுத்தால் அது நல்லது தானே. அந்த நல்லது இன்று நடக்கும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் வேலையில் உங்களை அறியாமலேயே உங்களால் ஒரு சிறு தவறு நிகழ்ந்துவிடக்கூடும். சற்று கவனமுடன் பணிபுரியுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். வீடு தேடி இன்று அதிர்ஷ்டம் வருகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிமேல் விழி வைத்து இன்று நீங்கள் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு உரித்தான ஒன்றை பெறுவதற்கு இந்த நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகிறது. நீங்கள் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டு இன்று. மற்றும் புதிதாக சந்திக்கும் நண்பர்கள் கூட இன்று உங்களுக்கு உதவுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத வீண் மனக்கசப்பு உறவு மற்றும் நண்பர்களிடையே இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை தவிர்க்கும் வழியை பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நன்மையை செய்வதும் நன்மையை பெறுவதும் நல்லபடியாக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது, கூடவே கூடாது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.